கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ecoscloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை சைவ சமய மடத்தினுடைய 293வது ஆதீனமாக மதுரை ஆதீனமாக இருக்கக்கூடியவர் சுந்தரமூர்த்தி தம்புரான். கடந்த 2ஆம் தேதி மதுரையிலிருந்து சென்னைக்கு வாகனத்தில் வரும்போது அவரை திட்டமிட்டு கொலை செய்ய பார்த்திருக்காங்க. கொலை முயற்சி நடந்திருக்கிறது. அந்த கொலை முயற்சியை செய்தவர்கள் இப்படி இருந்தாங்க, இந்த பின்னணியில் இருந்தாங்க. கார்ல வந்து வாகன எண்களே இல்லை, ஒரு பழைய மாருதி காரு திட்டமிட்டு எங்கள் வாகனத்தை மோதி நொறுக்க பார்த்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் நாங்கள் தப்பிச்சிட்டோம், மீனாட்சியின் அருளாலும் அந்த சிவபெருமானுடைய அருளாலும் நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மதுரை 293வது ஆதீனம் சுந்தரமூர்த்தி தம்புரான் அவர்களுடைய குற்றச்சாட்டு மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி காவல்துறை இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இல்லை, இது ஒரு யதார்த்தமான விபத்து தான், நீங்க வந்து கொலை பழி கொலை சதி அப்படிலாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சி காவல்துறை ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்க, அதற்கு மதுரை ஆதீனம் ஒரு பக்கம் மறுப்பு சொல்ல அப்படின்னு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே அது விபத்தா இல்லை மதுரையினுடைய ஆதீனமாக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி தம்புரான் அவர்களை கொலை செய்ய நடத்தப்பட்ட சதியா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
மதுரை ஆதீனம் சுந்தரமூர்த்தி தம்புரான் கடந்த 2ஆம் தேதி SRM பல்கலைக்கழகத்தில் நடந்த உலக சைவ சமய மாநாட்டிற்காக கலந்து கொள்வதற்காக மதுரையிலிருந்து வராரு. அந்த மாநாட்டில் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய தலைவராக கூடிய JP Nadda உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் கலந்து கொள்றாங்க. அதுக்காக பல்வேறு ஆதீனங்களும் கலந்து கொள்றாங்க. அதில் கலந்து கொள்கிற மதுரை ஆதீனம் தன்னுடைய சொந்த வாகனத்தில் வராரு. விழுப்புரம் பக்கத்தில் வரும்போது சென்னை மார்க்கமாக மெதுவாக சென்று கொண்டிருந்த ஒரு மாருதி காரு இந்த காரோட மோதுது. மோதி விபத்துக்குள்ளாது ஜஸ்ட் மிஸ்ஸில் இது தப்பிச்சிருது. சென்னையில் வந்து மதுரை ஆதீனம் பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை கொலை செய்ய பார்த்தாங்க, மீனாட்சியுடைய அருளாலையும் அந்த சிவபெருமானுடைய அருளாலையும் நான் தப்பிச்சிட்டேன். என்னை கொலை செய்ய பார்த்தவங்கன்னா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, இதுக்கு மேலே என்ன சொல்றது, அவங்க தாடியும் தொப்பியும் வச்சிருந்தாங்க, தாடி தொப்பி புரிஞ்சுக்கோங்க நீங்க அப்படிங்கிறாரு.
நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மயாதினன் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாற்றுச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் என்னை காப்பாற்றினார்.
இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான்.
பிரிச்சுங்க.
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும்.
அப்பதான் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு மக்களுக்கும் பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. தாடி தொப்பியா? மதுரை ஆதீனத்தை தாடி தொப்பி வச்சவர் படுகொலை செய்ய பார்த்தாரு, கொலை செய்ய பார்த்தாருன்னா அப்போ ஜத்குரு jaggi vasudev சொல்றாரா மதுரை ஆதீனம்? ஏன்னா தாடியும் தொப்பியும் வச்சது அவர் தான். தமிழ்நாட்டில் தாடியும் தொப்பி வச்சது யாரு? தொப்பி போட்டிருப்பாரு மதுரை, ஏன்னா jaggi vasudev கொஞ்சம் ஃபால் ஹெட் அவருக்கு, தாடி வச்சிருப்பாப்புல. அவரை சொல்றாரா? வேற யாரு தாடியும் தொப்பியும் வச்சிருப்பா? என்னையா மதுரை ஆதீனத்தை போய் மோடி தான் தாடியும் தொப்பி வச்சிருப்பாரு. ஏன்னா தொப்பி போடுவாரு, தாடி வச்சிருக்காரு. மோடி செஞ்சுட்டாருன்னு சொல்ல வராரா? அப்ப தாடி தொப்பி அப்படின்னு ஏன் அவர் சொல்லணும்? இப்போ ஒரு விபத்தை ஏற்படுத்தியவன் விபத்தை ஏற்படுத்திட்டாங்க, காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்படுது, அவன் யாருன்னு தெரியல அப்படின்னா அவனுடைய அங்க அடையாளங்களை சொல்வதற்காக தாடி தொப்பின்னு சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல தாடி தொப்பி வச்சவன் அப்படின்னு மதுரை ஆதீனம் மரியாதைக்குரிய ஐயா சுந்தரமூர்த்தி தம்புரான் அவர்கள் இந்த தாடி தொப்பின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? மதுரை ஆதீனத்திற்கென்று ஒரு பெரிய மாண்பு உண்டு. மதுரை ஆதீனத்திற்கென்று, மதுரை ஆதீனம் அப்படின்னாலே பொதுவாக ஆதீன மடங்கள் என்றாலே, சைவ சமய மடங்கள் என்றாலே மத நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை, சமய நல்லிணக்கத்தை, தமிழ் வளர்ச்சியை பேணக்கூடியதுக்காகத்தான் இந்த மடங்களும் இந்த ஆதீனங்களும் இந்த மடாதிபதிகளும் தோற்றுவிக்கப்பட்டாங்க. இவர் 293வது ஆதீனமாக சுந்தரமூர்த்தி தம்புரான் இருக்கார். 292 பேர் இருந்தாங்கல்ல, அவங்க கடந்து வந்த பாதையை தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த சுந்தரமூர்த்தி தம்புரானுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுல 292வது மடாதிபதியாக மதுரை ஆதீனமாக ஒருத்தர் இருந்தார், அருணகிரிநாதர். தங்கமான மனுஷன். இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்று அப்படிங்கிற பாட்டை நாகூர் ஹனிபா பாடுறாரு. நாகூர் ஹனிபா இஸ்லாமியர், திமுகவுடைய நபராக இருந்தால் கூட ஒரு இஸ்லாமியர். இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்வதில்லை என்று அல்லாவை நோக்கி, ஏக இறைவனை நோக்கி பாடிய பாட்டை சைவ சமய மதத்தை போற்றக்கூடிய மதுரை ஆதீனத்தினுடைய மடாதிபதியா இருக்கக்கூடிய, தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய, சிவபெருமானை தன்னுடைய இறைவனாக கொண்டாடக்கூடிய, மதுரை மீனாட்சியை தொழக்கூடிய அருணகிரிநாதர் நேரா நாகூருக்கு போய் அவர் வீட்டில் போய் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லைங்கிற பாட்டை பாடுங்கய்யா, அதை என் காதால கேட்கணும் அப்படின்னு போய் நாகூர் ஹனிபாவை சந்திச்சு பேசினாரு.
தண்ணி விட்டாங்க. சாதி மச்சா கூட இருக்காரு, சிராஜ் பிள்ளை அப்துல் சமது எல்லாம் இருந்தாங்க.
ஆமா, இருந்தாங்க. இப்போ ஒரு பாட்டு பாடுங்க.
இனத்தின் மேலாணை இறைமறை மேலாணை குறை நிறை எதுவும் நிகழ்ந்திட்ட போதும் கடமை தவற மாட்டோம், கடமை தவற மாட்டோம்.
அவர் மனுஷன், அவன் சிவன் வழி வந்தவன், அவன் முருக வழிபாட்டை பின்பற்றக்கூடியவன், அவன் ஆதீனம், அவர் ஆதீனம். அதே அருணகிரிநாதர் புரட்சி போராளி என்று எல்லா சமூக மக்களுடைய இணைப்புக்காகவும், குறிப்பாக தேவர், தேவேந்திரர், படையாச்சி, பறையர், இஸ்லாமிய உள்ளிட்ட சமூகங்களை இணைச்சி இந்த தமிழ் சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் என்று பாடுபட்ட புரட்சி போராளியாக இருந்த அண்ணன் பழனி பாபா அவரோடு மிகப்பெரிய இணக்கத்தை காட்டியவர். பழனி பாபாவும் அவரும் ஒரு நட்புறவோடு பாராட்டியவர்கள். அப்படிப்பட்ட கடைசி வரைக்கும் ஈழத்தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நாசக்கார திட்டங்களை எதிர்த்து, மோசமான ஆட்சி அதிகாரங்களை எதிர்த்து தொடர்ச்சியா பேசியவர். அவரிடம் இருக்கக்கூடிய 5 விழுக்காடு சமூகப்பற்றோ, மத நல்லிணக்கமோ, சமயப்பற்றோ ஏன் சுந்தரமூர்த்தி தம்புரானுக்கு இல்லை? அவர் வழிவந்தவர் தான் நீங்க, அந்த வழிவந்தவர் தானே நீங்க. தமிழ் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட சமூக சமய நல்லிணக்க உருவாக்கப்பட்ட ஒரு மடத்தினுடைய அதிபராக இருந்து கொண்டு, இது ஒன்றும் உங்க சொந்த இது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு எவ்வளவு பெரிய பாரம்பரியமானது. சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருக்கும் நீங்கள் அதிபதி தானே. 33க்கும் மேற்பட்ட மடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் முதன்மையானது திருவாடுதுறை ஆதீனமும் மதுரை ஆதீனமும். அப்படிப்பட்ட ஆதீனமாக இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது, இஸ்லாமிய சமூகத்தின் மீது இவர் குற்றம் சாட்டுறாராம். தொப்பி தாடி. உடனே அவங்க யாருன்னு சொல்லுங்கன்னாங்க. எப்படி நான் சொல்ல முடியும், இங்க சிறுபான்மை மக்களுக்கு தானே இங்க எல்லா சலுகையும் இருக்குன்றாரு. தொப்பியும் தாடியும் வச்சவன் என்னைய கொல்ல பார்த்தான், கார்ல நம்பர் பிளேட் இல்லை, முஸ்லீம் என்னைய கொல்ல பார்த்தான், இஸ்லாமிய என்னை கொல்ல பார்த்தான்னு சொல்லி ஒரு மடாதிபதி, ஒரு ஆதீனம் சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இப்படித்தான் ஒரு சமூகத்தின் மீது வெறுப்பை கக்குவீங்களா? ஏன் கக்குறீங்க? கூட இருக்க அத்தனை பேரும் சங்கி. இவருடைய காரில் கூடவே இன்னும் ஒருத்தன் பேட்டி கொடுக்குறான், உதவியாளர் அவன் வந்து இந்து முன்னணியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் மதுரையில் செல்வகுமார்னு ஒருத்தன். இன்னொரு பக்கம் சந்தோஷ்குமார், அவன் வந்து இந்து எழுச்சி இளைஞர் எழுச்சி இயக்கம்னு வச்சிருக்கான். அப்போ மொத்தமாகவே பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்த சங் பரிவார் கும்பலை சுற்றி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ஆதீனம் பேசினார் அப்படின்னா அவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தை சங் பரிவாரோட வார்த்தையாக தானே வெளிவரும். வர்ணாசிரம கோட்பாட்டை எதிர்த்து, இந்த சாதி மத துவேஷங்களை எதிர்த்து உருவாக்கப்பட்டது ஆதீனங்கள். ஆதீனத்திற்கும் இந்த சங் பரிவார், இந்த சங்கி, இந்த இந்துத்துவ கும்பலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த இந்துத்துவ மொத்த இந்த இந்துத்துவா, இந்த பிராமணியம், இதை எதிர்த்து உருவாக்கப்பட்டது ஆதீன மடங்கள். ஆனா அந்த மடத்தை முழுக்க சங்கி மடமாக மாத்துகிற வேலையைத்தான் இப்பொழுது சுந்தரமூர்த்தி தம்புரான் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது இந்த செயலின் மூலமாக வெளிப்படுது. கள்ளக்குறிச்சி காவல்துறை வெளிப்படையா தெளிவா அறிக்கை கொடுத்திருக்காங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து போட்டாங்க. அதுல கார் இவர் யாரு, சுந்தரமூர்த்தி தம்புரானோட மதுரை ஆதீனத்துடைய கார் ஓட்டுநருடைய கவனக்குறைவால இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இது ஒரு எதர்ச்சியான ஒரு ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்ல எந்த உயிர் சேதம் ஏற்படலை, காருக்கும் பெரிய சேதம் ஏற்படலை. என்னுடைய காரில் பின்பகுதி டேமேஜ் ஆயிருக்கு. எனக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிடுத்து, உயிரே போயிடுச்சு. ஐயோ, உயிர் மேல பற்றற்றவன் தானே மடாதிபதியா இருக்க முடியும். என்ன சிவபெருமான வழிபடுறீங்க, மதுரை மீனாட்சி வழிபடுறீங்க, முருகப்பெருமான வழிபடுறீங்க, உயிருக்கு என்ன பயம் உங்களுக்கு? சரி, எந்த ஒரு மனிதனுக்கும் உயிர் அச்சம் இருக்கும். ஒரு விபத்துனா அதுக்கு ஷாக் வரத்தான் செய்யும். நான் நிலகுலைஞ்சு போயிட்டேன், நிலகுலைஞ்சு போயிட்டேன்னு உங்களுக்கு தீவிரவாத தாக்குதல் நிகழ்த்துறாங்க, பயங்கரவாத தாக்குதல். எப்படி முடிச்சு போறாரு பாருங்க, தொப்பி தாடி அப்படின்னு. இஸ்லாமியர்கள் உங்களை தாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இஸ்லாமியருக்கு எதிராக நீங்க என்ன பண்ணீங்க? ஆதீனத்துக்கும் இஸ்லாமியருக்கும் என்ன பிரச்சனை இருக்க போகுது? தொப்பி வச்ச தாடி வச்ச ஒருத்தன் உங்களை எதுக்கு கொலை செய்ய வரணும், கொல்ல சதி செய்யணும்? அப்ப இது பகல்காம் நடக்கக்கூடிய தாக்குதல் அப்படின்னா என்ன சொல்றாரு? மொத்தமாவே இஸ்லாமியர்கள் இந்த மாதிரியான ஒரு பிம்பம் உள்ளவங்க அப்படின்னு கட்டமைக்க பார்க்கிறாரு. யோ, தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்ஸ் யாரு? யாரு முஸ்லீம் முதல்ல யாரு? இல்லை, அரபு நாட்டிலேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து உடனே சொல்லுவாங்க முஸ்லீம் ஓட்டுக்காக பேசுகிற, பிரியாணிக்காக, ஒரு மயிருக்காகவும் பேசுகிற. உண்மையை பேசணும்டா, அதை உறக்க பேசணும், அதை உறுதியாக பேசணும், அதை இறுதி வரை பேசணும். தமிழ்நாட்டில் கூட இஸ்லாமியர் யாரு முதல்ல? அரபு நாட்டிலேருந்தும் அமெரிக்காலேருந்தும் ஐரோப்பிய நாட்டிலேருந்தும் வந்தவங்களா? இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள். தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னா, படிக்க கூடாதுன்னா, இந்த தெருவில் போகாதுன்னா, இந்த குளத்துல குளிக்காதன்னா, இந்த தெருவில் நடக்கூடாதுன்னா, இந்த தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னா, என் மேலே தொடாதுன்னா, என்னை பார்க்காத, தோலில் துண்டு தூக்கி போடு, கக்கத்தில் வை, செருப்பு போடாத, பட்டையை போடாத, கொட்டையை போடாதன்னா தூக்கி தூர போட்டுட்டு மதம் மாறி நின்னா அவ்வளோதான். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்கள் தென்காசி மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் யார் மாறிக்கான்னு பார்த்தா சொந்தக்காரன் மாறி இருப்பான். கன்னியாகுமரியில் யார் மாறிக்கான்னு பார்த்தா அந்த மண்ணினுடைய மக்கள் மாறி இருப்பான். எல்லாம் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் தானே மாறி இருக்கிறான். அவனை நீங்கள் வெறுப்பு காட்டி, அவனை ஏதோ இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத போல காட்டி, மதம் தான் வேற, மனுஷன் இந்த ஊர்க்காரன் தான். இன்னைக்கு இளையராஜாவுடைய மகன் யுவன் சங்கர் ராஜா இஸ்லாமியரா மாறிட்டாரு. ஆனா அவர் இளையராஜா மகன் தானே, யுவன் சங்கர் ராஜா அந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் தானே. டி ராஜேந்திரனுடைய மகன் குரலரசன் இஸ்லாமியரா மாறி இருக்காரு, அவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் தானே. அவன் எப்படி நீ வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுவீங்க? அவன் எப்படி நீங்க வெறுப்பீங்க? அவன் எப்படி மதத்தால் அவனை ஒதுக்குவீங்க? இஸ்லாமியன் என்றாலே இப்படித்தான் இருப்பான்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்குற எவனா இருந்தாலும் அவன் அயோக்கிய பையன் தான். உன் நண்பன் யாருன்னு காட்டு, உன்னை யாருன்னு சொல்றேங்கிற மாதிரி சமீப காலமா இந்த ஆதீன மடத்தினுடைய மடாதிபதி மரியாதைக்குரிய ஐயா சுந்தரமூர்த்தி தம்பிரானுடைய சேர்க்கை சரியில்லை, செட்டு சரியில்லை, கூட்டாளி சரியில்லை. அதனால வந்த பிரச்சனை தான் இந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டியிருக்கு. இப்போ சுந்தரமூர்த்தி தம்புரான் ஒரு தவறு செய்கிறார் அப்படின்னா அவர் ஒரு சமூகத்துக்கு எதிராக செயல்படுறாரு, ஒரு சமூகத்துக்கு எதிராக பேசுறாரு, ஒரு சிறுபான்மைக்கு எதிராக எல்லா சலுகையும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. எந்த புரிதலும் இல்லை அவருக்கு. இடஒதுக்கீடு குறித்த புரிதல் இல்லை, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் குறித்த புரிதல் இல்லை, இந்தியா ஒரு ஜனநாயக நாடுங்கிற ஒரு தெளிவு இல்லை அவருக்கு. அவர் இந்தியா ஒரு இந்து நாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள் அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. முதல்ல நீங்க இந்துவா? அருணகிரிநாதர் சொன்னாரு, நான் இந்து கிடையாது, நான் சைவன் அப்படின்னாரு. அந்த புரிதல் ஐயா சுந்தரமூர்த்தி தம்புரானுக்கு இருக்கா? நான் இந்து கிடையாது, we are not Hindus, நான் சைவ மதத்தை பின்பற்றக்கூடியவன், வைணவ மதத்தை பின்பற்றக்கூடியவன் அப்படின்னா அதான் உண்மை. இதெல்லாம் சேர்ந்து இந்துன்னு அவன் வச்சிருப்பான். அவன் வச்சுட்டாங்கிறதுக்காக அது வெள்ளக்காரன் கொண்டு வந்தது. காஞ்சி பெரியவர் சொல்றாரு இல்லையா, வெள்ளக்காரன் வந்தானோ இல்லையோ, நம்மளெல்லாம் இந்துன்னு சொன்னானோ இல்லையோ, நம்ம தவச்சமோ இல்லையோ அப்படின்னு சொல்றாரு இல்லையா. நாமெல்லாம் இந்துக்கள்லாம் அவன் கிளைம் பண்ணிட்டான். நமக்கு ஒரு பேர் இருக்கு கோபாலகிருஷ்ணன், அவன் ஜப்பானி சொன்னதுக்காக நம்ம ஜப்பானி இருக்க முடியுமா? முதல்ல இந்துங்கிறதே ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை இந்துத்துவா, இல்லை RSS, இல்லை சங் பரிவாருங்கிறத இந்த சுந்தரமூர்த்தி தம்புரான் நம்புவதனாலுடைய வந்த விளைவு இன்னைக்கு ஒரு சமூகத்துக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம். இது அவர் பேசுறாரு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஒட்டுமொத்தமான ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மிகப்பெரிய பாரம்பரியம் கொண்ட ஒரு ஆதீன மடத்தினுடைய மடாதிபதியாக லட்சக்கணக்கான மக்களுடைய சொத்துக்களை, லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மடத்தினுடைய ஒரு அதிபதி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவருடைய மனநிலை எந்த மாதிரியான மனநிலைனா, ஆதிக்க மனநிலை, சாதிய மனநிலை, வர்க்க மனநிலை, சங் பரிவாரருடைய மனநிலை. அதாவது ஒரு வேலைக்காரனா அவன் இப்படித்தான் இருப்பான், ஒரு செக்யூரிட்டியா அவன் இப்படித்தான் இருப்பான், இந்த சாதியில பிறந்தானா அவன் இப்படித்தான் இருப்பான், இந்த சமூகத்தில் பிறந்தானா அவன் இதை திருட்ட பண்ணியிருப்பான். ஒரு வீட்டில் ஒரு செயின் திருடு போகுது அப்படின்னா அந்த வீட்டில் அந்த நேரத்தில் இருந்த வேலைக்காரன் மேலே சந்தேகப்படுவான். அவன் நல்லவனா கூட இருக்கலாம். கடைசியில் பார்த்தா செயின் பாக்கெட்டில் கலந்து கிடக்கும், இல்லை சிங்கம் படத்தை வர்ற மாதிரி ஹனுஷ்கா மாதிரி நைட்டியை கழட்டும் போது மேலே வந்திருக்கும், ஏதோ ஒன்றா இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் அந்த வேலைக்காரன் மாதிரி டவுட் வரும். ஏன்னா வேலைக்காரனாக திருடுவான். ஏன்னா அவன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவனாக இருக்கலாம், ஒரு தாழ்த்தப்பட்டவனாக இருக்கலாம், இல்லை கஷ்டப்பட்டவனாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம். ஏழையாக இருந்தால் கீழே இருந்தால் அவன் திருடுவான், முஸ்லீமாக இருந்தால் அவன் இப்படி பண்ணுவான் அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல, அது ஒரு ஆதிக்க மனநிலை, அது கேடுகட்ட கேவலமான மனநிலை. அந்த மனநிலை உயர்ந்த மதிப்பிற்குரிய மடாதி, அது மதுரை ஆதீனத்தின் மடாதிபதிக்கு இருப்பது மிகப்பெரிய வேதனை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.